சிம்ம ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். சிம்ம ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அரசனுடைய வீடு இல்லையா? அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு பொருள் வாங்கினா கூட தரமற்ற பொருள்லாம் எந்த காரணம் கொண்டும் வாங்கிட மாட்டாங்க. எது வாங்கினாலும் அதில் வந்து நம்பர் 1 குவாலிட்டி தான் அவங்க வாங்குவாங்க. அதே போல் இவங்க யாருக்காவது கொடுக்கணும்னு ஒரு பொருளை நினச்சா கூட அதுதான் நம்பர் 1ஆக இருக்கணும். பார்க்குறவங்க எல்லாம் இதுதான் டாப்புன்னு சொல்லணும். அந்த மாதிரி விலையை கூட கொஞ்சம் யோசிக்காமல் கூட அந்த மாதிரி நம்பர் 1 தான் வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியோட குவாலிட்டி. ஸோ அதனால தான் அவங்க எப்போதுமே நம்பர் 1 இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த சிம்ம ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய பலமாக இருந்தால் கூட அது நீச்சமாயிடுது. ஸோ அப்பப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அப்பப்போ தளர்ந்து போயிட்டே இருக்கும். அதே சமயம் கூடவே புதன் இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்புல எனர்ஜியே இல்லைன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி மனசில் எனர்ஜியே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து அப்பப்போ உருவாகிட்டே இருக்கும். ஆனால் கூட இருக்கிற புதன் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு 2க்கும் 11க்கும் உரிய கிரகம் இல்லையா? அப்போ 2ம் பணம் தரக்கூடிய கிரகம், 11ம் வந்து லாபத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால அது சூரியனோட சேரும்போது பார்க்கும்போது சூரியன் நீச்சம் அடைந்திருந்தாலும் அதோடு புதன் சேரும்போது அது ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதனால் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தது இந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசியில் வந்து ஜென்மத்தில் கேது இருப்பது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா கண்ட சனி முடிஞ்சு அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்குது. இது ரெண்டுமே ஒரு நெருக்கடியான காலகட்டம். இதையும் தாண்டி பார்த்திங்கன்னா ஜென்மத்தில் கேது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியில் கேது இருக்குன்னா இது வந்து ஜென்ம சனியை விட 7ஆம் இடத்து சனி அஷ்டம சனியை விட ஒரு மனுஷனுக்கு அதிகமாக நெருக்கடியை கொடுக்கறது எதுன்னு பார்க்கும்போது இந்த ஜென்ம கேது தான் சொல்லுவாங்க. ஜென்மத்தை ராசிக்கு வந்து கேது வரும்போது கடவுள்னு ஒருத்தன் இருக்கானா இல்லையா, கடவுளை போய் எதுக்கு நம்ம கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும், நம்ம தொடர்ந்து போய் சாமியை கும்பிட்டுட்டே இருக்கோம், இது வரைக்கும் நல்லது செய்யறது இல்லையா, அதை கும்பிட்டா என்ன கும்பிடாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி கடவுள் மேலேயே ஒரு சலிப்பு வரும்ல, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி வரும். அதனால் கேது வந்து அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை கொடுத்தாலும் இந்த கேதுவை வந்து சமாளிப்பதற்கான வேலைகளை வந்து நம்ம முதல்ல பார்க்கணும். என்னடா அது எல்லாத்துக்கும் பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டு நெகட்டிவாக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த கேதுவை கட்டுப்படுத்துவதற்காக என்ன பண்ணணும்னா உங்களுடைய பாக்கெட்டில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வர பரிகாரம் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகாச கருடன் கிழங்கு படத்தை கூட வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருடனோட படத்தை வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கருடாழ்வாரை வழிபட செய்யுங்க. எதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் கருடாழ்வார் கோயில்களை போய் வழிபட செஞ்சாலும் கருட பத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருடனுடைய அந்த பாடல்களை பத்து படித்தா கூட பார்த்திங்கன்னா கருட புராணங்களை படித்தா கூட பார்க்கும்போது இந்த ஜென்ம கேதுவால் ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடிகள்லாம் நிறைய குறையுங்கிறத மட்டும் நம்ம இந்த இடத்துல ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ சிம்ம ராசிக்கு ஒரு ப்ளஸ் அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்குது, ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. அப்போ பார்க்கும்போது இரண்டுமே பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ குருங்கிறது வந்து பெரிய தனத்தை குறிக்கக்கூடியது, சுக்கிரனுங்கிறது சிறிய பணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ரெண்டுமே ராசிக்கு முன்னையும் பின்னையும் இருக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதம் வந்து அவர்களுக்கு இரண்டு வழிகளில் பணம் வரும் சிம்ம ராசியை பொறுத்தவரையில். ஏன்னா அது 12ஆம் இடம்ங்கிறதும் பார்த்திங்கன்னா அது ஒரு மறைமுக தனம், 2ஆம் இடம்ங்கிறது நேரடியாக தனம். இப்போ ராசிக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள், அதுவும் ரெண்டும் பணம் தரக்கூடிய கிரகங்கள் வர்றது வந்து கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால இந்த பொறுத்தவரை வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் விஜயலட்சுமி அஷ்டலட்சுமிகளில் பார்த்திங்கன்னா விஜயலட்சுமியை வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வழிபடும்போது இவர்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பாக வந்தே தீரும். அது வந்து இவங்க நினைச்ச மாதிரி வரணுங்கிறதுனால தான் இந்த வழிபாடை மேற்கொள்ள சொல்வது. அப்போ எப்படி பார்த்தா கூட ஜென்மகேதுங்கிறது ஒரு நெருக்கடியை கொடுத்தாலும் ராசிநாதன் வந்து சூரியன் வந்து 3ஆம் இடத்துல நீச்சமாகிறதுனால தைரிய குறைவை கொடுத்தாலும் ராசிக்கு முன்னும் பின்னும் சுபக்கிரகங்கள் இருப்பதால் இதை சுபகர்த்தாரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ராசிக்கு முன்னும் பின்னும் குரு சுக்கிரனுங்கிற ரெண்டு சுபக்கிரகம் உட்கார்ந்துருக்கிறதுனால எல்லா வகையிலும் இவங்களுக்கு தேவையான பண தேவை இந்த ஐப்பசி மாதத்தில் பூர்த்தியாகுங்கிறத மறந்துட வேணாம். அதனால் நம்பிக்கையோடு செயல்படலாம். அடுத்தது ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. இது நம்ம பொதுவாக வந்து முன்னும் பின்னும் சுக்கிரன் குருங்கிற விஷயத்தை பார்த்தா கூட ராசியை பொறுத்தவரை ராசிக்கு 10ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் உரிய ஒரு கிரகம் வந்து இந்த இடத்துல வந்து சுக்கிரன். அப்போ 3ங்கிறது முயற்சியை குறிக்கிறது, 10ங்கிறது தொழிலை குறிக்கிறது. அப்போ 10ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து இந்த இடத்துல நீச்சமாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய்களில் சில ஏற்றத்தாழ்வுகள் வரும். பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துட்ருப்பீங்க, அந்த அளவுக்கு வராமல் சற்று குறைவாக வரும். இருந்தாலும் கண்டிப்பாக வருங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் இப்போ வரக்கூடிய பணம் வந்து ஒரே தடவையில் வந்துடாமல் கொஞ்சம் துண்டு துண்டாக வரும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துருமானா வந்துடும். ஏன்னா அந்த சுக்கிரனை வந்து சனி 7ஆம் பார்வையாக பார்க்குறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் 7ஆம் பார்வையாக சனியை பார்க்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருந்தாலும் அதற்கு சனியோட பார்வை கிடைப்பதால் பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் எந்த வகையிலாவது சம்பந்தப்பட்டிருந்தால் அது மறைவிடமாக இருந்தால் கூட இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு பெரிதாக இருக்காது. தேவையான பணம் ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடைச்சிடுங்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவர்களுடைய குடும்பத்துக்கு தேவையான பண தேவை, தொழில் செய்வதற்கான பண தேவையும் ஏதாவது ஒரு வகையில் வந்துடுங்கிறத மறந்துட வேணாம். சிம்மராசியை பொறுத்தவரை இந்த குரு அதிசார பயிற்சி கூட 12ஆம் இடத்துல இருந்தாலும், ஏன்னா ராசிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்களோட இந்த மாதம் தொடங்குறதுனால பணப்பிரச்சனை பெருசாக இருக்குங்கிறதுனால நம்ம பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் 3ஆம் இடத்துக்குரிய கிரகம் சுக்கிரன். இதுவும் ராசிக்கு 2க்கும் 11க்கும் உரிய கிரகமாக புதனும் பரிவர்த்தனை பெறுவது. அப்போ 2ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவதனால நீங்கள் எந்தெந்த அளவுக்கெல்லாம் முயற்சிகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். இப்போ இன்றைக்கி கிடைக்கும்னு எதிர்பார்ப்பீங்க, இன்றைக்கி கிடைக்காது. நீங்கள் இதுக்கு வரப்போகிறது இல்லைன்னு முடிவு கட்டும்போது கண்டிப்பாக வந்து நிற்கும். அது வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதலாகவே இருக்கும். இந்த பரிவர்த்தனைங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுக்கும். அதனால் இந்த பணத்தில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு தடைகள் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. அதே போல் இந்த புதனும் சுக்கிரனும் கலந்து வரும்போது, பரிவர்த்தனை பெறும்போது உங்களுக்கு எப்போல்லாம் மனசஞ்சலம் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சினிமா பாட்டை கேளுங்க. இந்த இசை வாத்தியங்களோட ஒலிப்பு வருது இல்லையா, யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வயலின் வாசிக்கிறது, வீணை வாசிக்கிறது, இன்னும் சொல்லப்போனால் இந்த கண்ணனுடைய புல்லாங்குழல் வாசிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இசை நிகழ்ச்சிகளை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன தான் நெருக்கடி இருந்தாலும் அதை தாண்டி ஒரு நிறைவு கிடைக்குங்கிறதுனால இதை ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 9ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் உரிய செவ்வாய் ஏற்கனவே 3ஆம் இடத்துல இருக்குது. ஒரு 10 நாளில், அதாவது 2வது வாரத்தில் இது 4ஆம் இடத்துக்கு போயிடும். இப்போ செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கு போகுதுன்னா வீடு மனைகளை குறிக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன மாதிரியான ஒரு நெருக்கடியை தானே கொடுக்கும். ஏன்னா காரகபவனசின்னு பல வீடியோக்களில் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். உண்மைதான். வீடுக்கும் மனைகளை குறிக்கக்கூடிய கிரகம் வீடு மனைகளை குறிக்கக்கூடிய 4ஆம் இடத்துக்கு போகும்போது இந்த ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம குடியிருக்கிற வீடுகள் இல்லை நம்ம வச்சுருக்கக்கூடிய வாகனங்களால் நமக்கு ஒரு அதிருப்தி ஏற்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அது பொருந்தாது. ஏன்னா ஏற்கனவே கடகத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து 5ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பதால் இந்த வாய்ப்புகளை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வாகனத்தை ரொம்ப நாளாக நீண்ட காலமாக விற்கணும்னு நினச்சி விற்க முடியாமல் போயிருந்ததுன்னா அந்த வாகனம் வந்து இப்போதைக்கு விற்பனையாகும். அதுக்கான முயற்சி நீங்கள் ஈடுபடலாம். அடுத்தது, இங்கே வீடு மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க. சில இடங்களில் இப்போ இருக்கிற வீடுகளில் சில வசதி வாய்ப்புகள் பத்தாமல் இருக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, வேறு வீட்டுக்கு இன்னொன்று போகலாம், இல்லாட்டி இந்த வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி வாய்ப்புகளை இப்போ பயன்படுத்திக்கலாம். நீண்ட காலமாக விற்பனையாகாமல் இருந்த வீடு மனைகள் போன்றவற்றை விற்பதற்கான காலகட்டமாக இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணும். இந்த விற்பனை வந்து உங்களுக்கு நினைச்ச மாதிரி உங்கள் நல்ல லாபத்துலேயும் கூடுமான வரைக்கும் தடை இல்லாமல் விற்பனை வரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதர் மூலவர்களை வழிபடும்போது உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து சிம்ம ராசிக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருக்குது. ராகு வந்து கும்பத்தில் இருக்குது. அப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறத இவ்வளோ நாள் வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து 9ஆம் பார்வையாக ராகுவை பார்த்துட்டு இருந்ததுனால நமக்கு பெரிய அளவுக்கு நெருக்கடி இல்லை. இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக லக்னத்தில் கேது வரும்போது ஒரு மனிதனுக்கு வந்து காம்ப்ளெக்ஸ் வரும், அந்த தாழ்வு மனப்பான்மை வரும். இதை 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மை விட நம்மளுடைய வாழ்க்கை துணைவர்கள் வந்து நம்மளை விட வலிமையாக இருப்பாங்க. இது நல்லது தானே, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர என்ன இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அதிகாரத்துக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ வந்து நீங்கள் சிம்மராசி பெண்ணாக இருந்தால் அவங்க கணவர் எது பேசினாலும் கொஞ்ச நாளைக்கு, குறிப்பாக அந்த ஒரு 40-50 நாட்கள் குரு அதிசாரமாகிற வரைக்கும், அதிசார பயிற்சி வந்து திரும்ப நார்மல் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்த்து பேசிங்கன்னா சிக்கல் உருவாகும். அவங்க எது சொன்னாலும் ஓகேன்ட்டு போயிடுங்க. பெரிய அளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதே போல் பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவர்கள் கூட நம்ம வந்து அடுத்தவர்களை ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாமல் கொஞ்ச நேரத்துக்கு விட்டு பிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அவர்களை விட்டு பிடிச்சிடணும். இது வந்து ஒரு நல்ல பலன்களை கிடைக்கும். சில இடங்களில் வாடிக்கையாளர்கள் பேசுகிறது நமக்கு கோபத்தை உருவாக்கும். அப்படி இல்லைப்போ அப்படின்லாம் அனுப்பிடக்கூடாது. அவர்களை கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா அவர்களே அவங்க தவறை உணர்ந்து திரும்ப வந்து நம்மக்கிட்டே அது அவங்க தொடருவாங்கங்கிறனால இப்போ எப்படின்னா எதிர்த்தரப்பு நண்பர்கள், பார்ட்னர்கள், வாழ்க்கை துணை, இந்த மூணுக்கிட்டையுமே நம்ம அடங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அதுக்கு நம்ம அடங்கி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு இந்த பக்கம் வந்துடணும். இதை நம்ம கவனமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து கண்ட சனியை விட ஓரளவு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸை கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அதுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால இதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சில சொத்து பத்துக்கள் வீட்டில் பிரிக்க முடியாமல் இருந்ததுன்னா அது வந்து பிரிஞ்சு வந்து உங்களுக்கு கைக்கு சேர்றதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் பார்க்கும்போது ஏற்கனவே உங்களுடைய பணம் வந்து சில வேலை செய்த இடங்கள், தொழில் செய்த இடங்களில் அரியர் தொகைகள் ஏதாவது தங்கியிருந்தால் அல்லது வந்து இன்சூரன்ஸ் பணங்கள் போட்டு மெச்சூரிட்டி ஆகி நமக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தன வருவாயும் கிடைக்கும். எட்டாம் இடத்துல கொடுக்கக்கூடிய சனியால் கிடைக்கிறதில்ல, இப்போ குருவோட பார்வை வந்து அந்த சனிக்கு கிடைக்கிறதுனால அந்த மாதிரி சில விஷயங்கள் கிடைக்குங்கும்போது இதை முறையாக பயன்படுத்திக்கணும். அதுக்கான முயற்சிகள் நாமளும் கொஞ்சம் செய்யணுங்கிறத மட்டும் இந்த இடத்துல முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு இருக்குது. பொதுவாக 12ஆம் இடத்துல குரு இருந்தாலும் ஒரு சுபக்கிரகம் இருந்தாலே நல்லது தான். குரு வந்து கோச்சார ரீதியாக 12ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சுபத்துவம் இல்லை, அது பெரிய நல்ல பலன்களை கொடுக்காது என்றாலும் கூட இன்னொரு பக்கம் அது பார்வை செய்கிற இடங்களெல்லாம் நல்ல பலன்களை தானே கொடுக்குது. அடுத்தது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அதை பழுது பார்க்கணும். என்னடா தேவையில்லாத நேரத்தில் செலவு வைக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த செலவுகள் வைப்பது தான் என்ன ஆகும்னா மற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும். ஒரு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போகிறோம்ல, அந்த செலவை இது குறைச்சிடும். அதனால் வீட்டில் ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன பழுதுகளை எல்லாம் சரி பார்க்கும்போது அதுவே உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு பரிகாரமாக அமையுது. எப்படி பார்த்தாலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த நெருக்கடிகள்லாம் மறக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகளையும் இந்த மாதம் ஐப்பசி மாதம் வந்து உங்களுக்கு வழங்குற அளவுக்கு கிரக நிலைகள்லாம் ஓரளவு சாதகமாகவே தான் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சிம்மராசிக்காரர்கள் பார்த்துக்கிட்டால் அவங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையும் உற்சாகமும் பிறக்கும்.
என்ன நேயர்களே, ஐப்பசி மாதம் சிம்ம ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்தது கன்னி ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.